எல்லாருக்கும் வணக்கம். கடைசியாக பேசுகிறதுல எப்போதும் ஒரு சங்கடம் உண்டு. ஓ, இன்னும் இருக்கா? பாவம் தான். சரி சரி, ரைட். சரி, எப்படி சேர்ந்து தான் வாங்கணும், தப்பிக்கிறதுக்கு வழி இல்லை. எனவே இந்த நிகழ்ச்சியில் பேசுகிறதுங்கிறது ரொம்ப சங்கடமான ஒரு விஷயம். என்னென்னா, பாதிக்கு மேலே வந்தோடனே நாடக குழுவினர் நடத்தினதுலேயே அந்த காலகட்டத்தை நோக்கி தள்ளிட்டாங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து பேசும்போது உணர்ச்சி வசப்படாத சூழலில் பேசுகிறது தான் நல்லது. இல்லாட்டி அந்த மாரி இடத்துக்கு நான் போகிறது இல்லை. ஏன்னா கண்ணாப்பண்ணான்னு பேசிடுவேன். ஆனால் துரதிருஷ்டவசமாக இன்றைக்கி அந்த மாரியான சூழலுக்கு தள்ளப்பட்டுட்டேன். சென்னை வெள்ளத்தை பொறுத்த வரைக்கும் பல வகையில் நான் ஒரு சாட்சியம், ஒரு வகையில் நேரடியாக ஒரு விக்டீம், ரெண்டுத்துலேயும் வச்சுக்கலாம். இந்த மலைக்கெல்லாம் வந்து முன்னோட்டமாக எனக்கு பட்டுன்னு இந்த சென்னை வெள்ளம் பற்றி பேச்சு வரும்போதெல்லாம் ஞாபகம் வரக்கூடியது அந்த சீசனில் ஃபஸ்ட்டு நான் எழுதின ஒரு ஆர்டிக்கலுக்கான தலைப்பு கொள்வது மழை அல்ல அப்படின்னு சொல்லி அந்த ஆர்டிக்கிளுடைய தலைப்பு. அந்த ஆர்டிக்கிளில் என்ன எழுதியிருந்தேன் அப்படின்னு சொல்லியும் கூட இன்றைக்கி நினைவு இருக்குது. என்னென்னா, நம்ம சென்னையை பற்றி, சென்னையில் நடந்தால் தான் எதுவும் நமக்கு உரைக்கும். எப்படி நேஷ்னல் மீடியாவுக்கு வந்து டெல்லியில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது நேர்ந்தால் அது நேஷ்னல் நியூஸோ, அதுமாரி தமிழ்நாட்டு ஊடகங்களுக்கு சென்னையில் நடந்தால் தான் ஒரு சாவுனா கூட அது சாவு. ஆனால் இந்த சாவுக்கு முன்னாடியே பெருத்த சாவுகள்லாம் நடக்க ஆரம்பிச்சாச்சு. நவம்பர் 17ஆம் தேதி அந்த கட்டுரை வந்திருக்கு. டிசம்பர் இல்லை, நம்ம டிசம்பரை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அந்த கட்டுரையில் என்ன எழுதியிருக்கேன்னா, இன்றைய தேதி வரைக்கும் 43 பிணங்கள் விழுந்தாச்சு கடலூரில், ஏன் இதை பற்றி பேச ஆரம்பிக்கலை அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கேன். அதில் உள்ள மிக முக்கியமான விஷயம், அந்த கொள்வது மழை அல்லங்கிறதுக்கான கான்செப்ட் என்னென்னா, எவ்வளவு மோசமான சூழலில், அதாவது 2012 சிஏஜிலேருந்து ஒரு ரிப்போர்ட் வருது. அந்த ரிப்போர்ட் வந்து சுனாமிக்கு பிறகு தமிழ்நாட்டிலே ஏற்படுத்தப்பட்ட பேரிடர் மேலாண்மை மையங்கள் பலவும் அவற்றில் பெரும்பாலானவை செயலிழந்த நிலையில் இருக்கின்றன. பேருக்கு தான் அது இருக்குது, அல்லது பல இடங்களில் ஆரம்பிக்கப்பட்டதாக அதிகாரபூர்வமாக பேருக்கு இருக்குது, அவ்வளோதான். ரொம்ப முக்கியமான விஷயம், அதில் சுனாமியின் போது கடுமையான பாதிப்புக்குள்ளான நாகை மாவட்டத்தில் உள்ள பேரிடர் மேலாண்மை மையம் கூட செயல்படக்கூடிய நிலையில் இல்லை. ஒரு பேரிடர் மீண்டும் தமிழகத்தை தாக்கினால் அதை எதிர்கொள்ளும் நிலையில் தமிழகம் இல்லை என்பதை நவம்பர் 17 அன்று தமிழ் இந்துல எழுதப்பட்ட கொள்வது மலையல்ல கட்டுரையில் சுட்டிக்காட்டியிருக்கிறோம். கிட்டத்தட்ட அரை பக்கம் வந்துச்சு அந்த கட்டுரை. அந்த கட்டுரையிலேயே யாருக்கு இது உரைக்கணுமோ, யாருக்கு இது போய் சேரணுமோ அவங்களுக்கு போய் சேரணுங்கிறதுக்காக கிட்டத்தட்ட கால் பக்க அளவுக்கு ஒடிசா முதல்வர் பட்நாயக்கனுடைய படத்தையும் போட்டிருந்தோம். ஏன் போட்டிருந்தோம்னு சொன்னால், இந்தமாரி பேரிடர் மேலாண்மை அப்படின்னு சொன்னால் அங்கே ஜப்பானை பார்த்தீங்களா, இங்கே இந்தோனேஷியாவை பார்த்தீங்களா அப்படின்னு எழுதுறது தான் பொதுவாக ஊடகங்களில் இருக்கக்கூடியது. நம்ம ஆளுங்களை என்ன நினச்சிட்றாங்கன்னா, அவங்கெல்லாம் சரியாக தான் இருப்பாங்க, நம்ம ஊரில் இப்படி தானே இருக்குங்கிறது நமக்கு அப்படியே மண்டையில் அப்படியே ஆகி போச்சுங்கிறதுக்காக தான் ஒடிசாவை உதாரணமாக எடுத்துக்கொண்டது. 3 ஆண்டுகளுக்கு முன்பு ஒடிசாவில் ஒரு புயல் வரும்போது பட்நாயக் என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், இனிமேல் ஒரிசாவில் இந்த புயலை வந்து நம்ம வந்து எந்த விதமான உயிரிழப்பும் இல்லாமல் காப்பாற்றணும்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அந்த அரசாங்கம் அப்படி முடிவெடுத்து ஒரு வாரத்துக்கு முன்பு கடகடன்னு வந்து ரொம்ப திட்டமிட்ட முயற்சிகளை முன்னெடுக்க ஆரம்பிக்குது. மத்திய அரசாங்கத்திடமிருந்து முன்கூட்டியே அன்றைய பிரதமர் மன்மோகன் சிங்கிடம் பேசி எல்லா உதவிகளையும் பெறுகிறது. நண்பர்களே, கிட்டத்தட்ட 12 லட்சம் பேரை வந்து அந்த பிராந்தியத்தில் இருக்கவங்கள அப்படியே தூக்கி வெளியில் கொண்டு போயிடுது. கடுமையான பாதிப்பு இருக்கும் என்று தெரிந்து. ரொம்ப முக்கியமான விஷயம், கால்நடைகள் உட்பட விமானங்களில் ஏற்றப்பட்டு அகற்றப்பட்டன. உயிரிழப்பு நடக்கலை. அது ஒரு ஐநா சபை பாராட்டிய வரலாற்றில் பொறிக்கப்பட வேண்டிய மிக முக்கியமான ஒரு முன்னுதாரண நடவடிக்கை. ஒரிசா இன்னைக்கும் நம்மை காட்டிலும் பல மடங்கு ஏழ்மையையும் வறட்சியையும் பஞ்சத்தையும் வெள்ளத்தையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு மாநிலம். இதற்கு பின் 13 நாட்கள் கழித்து இந்த அரசாங்கம் செயல்படவில்லை என்றால், இது வந்து ஒரு சின்ன உதாரணம். அதாவது என்ன நடந்துச்சு, இது திடீர்னு நடத்தப்பட்ட நிகழ்வே, நடந்த நிகழ்வே கிடையாது. நவம்பர் 15, 16லேயே ஒரு ட்ரெய்லர் வந்து காமிச்சிடுச்சு. அதுக்கப்புறம் அடுத்தடுத்த ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வந்துக்கிட்டு இருந்துச்சு. முந்தா நாள் வந்து நேற்றைய தினம் எனக்கு ஃபேஸ்புக்கில் அந்த கடந்த ஆண்டின் பதிவுகள்லாம் வரும் இல்லையா, அப்போ ஒரு பதிவு வந்தது, அப்படியே உடம்பெல்லாம் சிரித்து போச்சு. என்னன்னு சொன்னால், இந்த நிகழ்வுக்கு டிசம்பர் 1ஆம் தேதிக்கு ஈவினிங் வந்து ஒரு ரிப்போர்ட் ஒன்று போட்டிருக்கேன், சின்ன கமெண்ட் ஒன்று போட்டிருக்கேன். செம்பரம்பாக்கம் ஏரியில் வந்து 17,000 கியூசெக்ஸ் வந்து திறக்கிறதா சொல்லி போட்டிருக்காங்க. பேச்சு அடிபடுது, 15,000 கியூசெக்ஸுக்கு மேலே திறக்க போகிறதா பேச்சு அடிபடுது ஊடகங்கள் அளவில். அப்படி திறக்கப்பட்டால் அதை தாங்கக்கூடிய அளவில் இன்னைக்கு அது வந்து ஒரு பெரிய பெரிய இது கிடையாது. அந்த 15,000 கியூசெக்ஸுங்கிற ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா நான் காவிரி மண்ணில் பிறந்தவன். காவிரியில் 3 லட்சம் கியூசெக்ஸ் போகும். ஒரு வெள்ள காலகட்டத்தில் 3 லட்சம் கனஅடி தண்ணி போகிறதுங்கிறது சகஜமான ஒன்று. அப்போ 15,000லாம் வந்து வாக்கியா மாரி தான் அது. கொள்ளிடத்துக்கு முன்னாடி இது ஒரு வாக்கியா, அடையாறும் கூவமாறும் கொசஸ்தலையும் வந்து ஒரு வாக்கியா, அவ்வளோதான். அப்போ அது ஒரு விஷயம் கிடையாது. அந்த கமெண்ட்டில் சொல்லியிருக்கேன், 15,000ங்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் ஆறு இருக்கிற இடத்துல 15,000 கியூசெக்ஸ் போகிறது வேறு. இந்த ஊரில் ஆறும் தெருவும் வேறு வேறாக இல்லை, ரெண்டும் தனித்தனியாக இல்லை, ரெண்டும் ஒன்றா இருக்குது. தயவு செய்து கரையோர பகுதியில் இருக்கக்கூடியவங்களை உடனடியாக அகற்ற சொல்லி சம்பந்தப்பட்ட நண்பர்கள், கரையோரத்தை ஒட்டி இருக்கக்கூடிய நண்பர்கள், உங்களுடைய உறவினர்கள், நண்பர்களுக்கு இந்த செய்தியை பகிர்ந்துக்குங்கன்னு சொல்லி முதல் நாள் போட்டிருக்குது. அதாவது என்னென்னா, அப்படியே இந்த பேரழிவு வந்து கண்ணு முன்னாடி நடந்துச்சு. இது எப்படி இருக்குங்கிறதும் யூகிக்கக்கூடியதாக இருந்துச்சு. ஏன்னா கடலூர் நான் போயிருந்தேன். இதற்கு இந்த பேரழிவுக்கு சில வாரங்கள் முன்பு கடலூர் போயிருந்தேன். ஒரே வீட்டில் 10 பேர் உயிரிழந்த வீட்டில் போய் நின்னேன். அந்த எங்கெல்லாம் வந்து அந்த சம்பவம் நடந்துச்சோ, பெரிய காட்டுப்பாளையம், கடலூர் மாவட்டம் பெரிய காட்டுப்பாளையத்தில் போயிட்டு அங்கே இதேமாரி தான் நாங்கள் போன அன்னைக்கு இந்த சாவுக்கெல்லாம் அப்புறம் அடுத்த 2 நாள் கழித்து போகும்போது அவசர அவசரமாக அரசாங்கம் தூர்வாரிட்டு இருக்கு. அப்படி தூர்வாரிட்டு இருக்கிறத நாங்கள் ஃபோட்டோ எடுக்கிறோம். எந்த அளவுக்கு இருக்குன்னா, ஆறுன்னு சொல்கிறது ரோடு மாரி இருக்குது. இவங்க தூர்வாரின இடத்துல நிற்கக்கூடிய அந்த ஜேசிபி எந்திரம் வந்து இந்த ரோட்லேருந்து கீழே உளுந்துட்ட மாரி இருக்குது. அவ்வளோ பள்ளம். ஆறுக்கும் ஆறாக இருக்கிற ரோடுக்கும் அவ்வளோ வித்தியாசம், ரெண்டுக்கும் வித்தியாசமே இல்லை. அங்கே இருக்கக்கூடியவங்க பாதிக்கப்பட்டதில் எந்த விதமான ஆச்சரியமும் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவங்க வீடு உயரம் மட்டும்தான் இருக்கக்கூடியது. அங்கே வந்து இவ்வளோ பெரிய காட்டுப்பாளையத்தில் மூழ்கின இடத்துலலாம் இவ்வளோவுக்கு தண்ணி போயிருக்கு. அவங்க வீட்டையே மூழ்கடித்து தண்ணிக்கு போயிடுச்சு. அதில் தப்பி பிழைச்சவங்கள்ட்ட பேசினதெல்லாம் இப்போ நினச்சாலும் விடவெடுத்து போவேன். அவ்வளோ ரொம்ப பெயின்ஃபுல்லான விஷயம். நமக்கு தான் எல்லாமே நம்பர். அது இந்தியாவினுடைய மிக மோசமான, ஒருவேளை நமக்கு மக்கள் தொகையோடைய விளைவாக என்னமோ தெரில, இப்படியெல்லாம் இந்த 50 பேர் சாவுறது, 100 பேர் சாவுறது, 300 பேர் சாவுறதெல்லாம் எந்த நாட்டிலும் அரசியல் ரீதியாக யாரையும் உழுக்காமல் இருக்கவே இருக்காது. மலை மண்ணாங்கட்டியெல்லாம் இல்லை, முதல்ல அறிவு கிடையாது. திருப்பி திருப்பி எனக்கு இந்த நான் ரொம்பலாம் வந்து இயற்கை சுற்றுச்சூழல் எனக்கு எல்லாத்துலேயும் உண்டு. அதுக்காக வந்து ஏரி அழிக்காமல் இதை பண்ணலை அதை பண்ணலை அதெல்லாம் வந்து ஒரு விதமான முட்டாள்தனம். அப்படி இருந்துச்சுன்னா இன்றைக்கி சென்னையில் பாதியை மூட்டை கட்டிட்டு நம்ம எல்லாம் ஊருக்கு போக வேண்டியதுதான். அப்படிலாம் இருக்க முடியாது. டி நகரே ஏரி தான், மாம்பழம் ஏரி தான், என்ன பண்ண முடியும்? ஆனால் அதை தாண்டி எனக்கு வந்து ஒரே ஒரு விஷயந்தான், உண்மை எதுவோ அதற்கு நாம் நெருக்கமாக நிற்கணும். உண்மைக்கு பக்கத்தில் நெருக்கமாக நிற்க முடியும். இன்றைக்கி மெக்சிகோ சிட்டி இருக்கக்கூடியது, மெக்சிகோ சிட்டிங்கிறது இன்றைக்கி பெரும்பகுதியில் இருக்கக்கூடியது நேற்றைய நீர்நிலைகள் மேலே தான் அமைஞ்சிருக்கு. அதற்கு அடியில் இன்றைக்கி தொழில்நுட்பம்லாம் எவ்வளோ வளர்ந்தாச்சு. இஸ்ரேலில் வந்து வாய்க்கால்கள் வந்து பூமிக்கு அடியில், நிலத்துக்கு அடியில் கொண்டு போகிறான். ஏன்னு சொன்னால் தண்ணி வற்றிடக்கூடாதுங்கிறதுக்காக, மேல் வழியாக இருக்கக்கூடிய தண்ணி வற்றிடக்கூடாதுங்கிறதுக்காக. மெக்சிகோவில் அது உண்டு. 100 ஆண்டு வெள்ளம், 200 ஆண்டு வெள்ளம்பாங்க. ஹிந்துலே, தமிழ் ஹிந்துலே சம்மந்தமான ஆர்டிகல்ஸ் போட்டிருந்தோம். இப்போ ஹாங்காங்கில் வந்து அது என்ன 100 ஆண்டு வெள்ளம் அப்படின்னா, இப்போ நம்ம சென்னையில் பார்த்த மாரி 100 வருஷம் காணாத ஒரு பெருமழை பெய்யும் போது எவ்வளோ தண்ணி வருமோ அதற்கேற்ற கால்வாய்களை அமைப்பது, அதற்கேற்ற ஆழத்துக்கு கால்வாய்களை அமைப்பது, அது அப்படியே கணத்தில் போகணும். அந்த 100 வருஷம் வெள்ளம் வந்துச்சுன்னா அந்த கால்வாயில் விழுந்த வேகத்துக்கு அப்படியே போகணும். இப்போது ஹாங்காங் கிட்டத்தட்ட சென்னையோடு நம்ம பல விதத்தில் ஒப்பிட முடியும். 200 ஆண்டு வெள்ளத்தை கையாள்வதற்கான கால்வாய்களை அமைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆக முதலாவது விஷயம் இது வந்து இங்கே என்னென்ன பிரச்சனையை நம்ம எல்லாம் விவாதிக்கிறோமோ இது எல்லாத்துக்குமான தீர்வு அங்கே இருக்கிறவங்களுக்கு ஒரு 15 கிலோமீட்டர்லேயே கிடைக்கிது. அந்த 15 கிலோமீட்டருக்கு கோட்டையிலேருந்து இவங்க வந்து அடையாருக்கு போக வேண்டிய தேவையெல்லாம் இல்லை. எம்ஐடிஎஸ்க்கு ஒரு ஃபோன் பண்ணாலே அவங்களுக்கு தேவையான எல்லாம் வந்துடும். ஆனால் என்ன பிரச்சனைனா, காதே இல்லாத ஒரு அரசாங்கம், வாய் மட்டும் உள்ள ஒரு அரசாங்கம், காது வரையப்பட்ட ஒரு அரசாங்கம். இதை சொல்கிறதுல வந்து தயக்கமே கிடையாது. ஆனால் நமக்கு இப்படி தான் இது வாய்க்கும்னு தோணுது. இது பிரச்சனை வந்து நாம் நினைப்பது போல மழை அல்லது இந்த ஆட்சியாளர்கள் மண்ணாங்கட்டி அதெல்லாமே இல்லை. என்னை அச்சுறுத்தக்கூடியது நம்மிடத்திலே இருக்கக்கூடிய அரசியலற்ற தன்மை. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. வரக்கூடிய நாட்கள் மேலும் மேலும் அச்சமூட்டக்கூடியவையாக இருக்கின்றன. உண்மையான பிரச்சனை வந்து இந்தியா முழுக்க நம்ம நினச்சிட்டு இருக்கிற மாரி இந்தியா முழுக்கவும் கூட ஒன்றா இல்லை. இப்போ உதாரணமாக அசாம் போனேன், வடகிழக்கு மாநிலம், நான் பொழுதேனிக்கு ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அந்த வடகிழக்கு மாநிலங்கள் நம்மை காட்டிலும் பல மடங்கு கீழ்நிலையில் இருக்காங்க. அங்கே வேலை வாய்ப்பு கிடையாது, பஞ்சம் இருக்குது. அரசாங்கம் நினச்ச மாத்திரத்தில் நம்ம அப்படி பார்க்கவே முடியாது. கிட்டத்தட்ட ஒரு போஸ்ட் மாடர்னிச அரசு. இன்றைக்கி இருக்கக்கூடிய 30 பேரும் மறுநாளே வந்து முதல் நாள் வந்து காங்கிரஸாக இருக்கிறோம், மறுநாள் பிஜேபியாக மாறிடும். அரசாங்கம் அப்படியே அதே டீமு அதே அரசாங்கமாக அப்படியே உட்காருது. ஆனால் கட்சியோட பேனர் மட்டும் மாறுது. இப்படியெல்லாம் நடக்கக்கூடிய மாநிலங்கள். ஆனால் அந்த மாநிலங்களில் ஆறுகளும் குளங்களும் எப்படி பாதுகாக்கப்படுகின்றன, பராமரிக்கப்படுகின்றனங்கிறது நம்ம வந்து கை கட்டி பார்க்க வேண்டிய விஷயம். நான் அசாம் போயிருந்தப்ப பிரம்மபுத்திரா போய் பார்க்கணும்னு சொல்லி பிரியப்பட்டு காரில் போயிருந்தப்ப போய் அந்த ஆள் பேசிகிட்டே போனதில் எனக்கு ஒன்றும் புரியல. ஒரு இடத்துல போயிட்டு இங்கே போய் நின்று மண்ணி நின்று பாருங்கள் சாப் அப்படின்னாரு. அப்படி நின்று பார்த்தா அப்படியே கடல் மாரி இருக்குது, எதிர்கரையே தெரில. ஏங்க அந்த கரை தெரிலையே, அந்த கரையை பார்க்கணுமே, எங்கே போய் பார்க்கலான்னு. அதெல்லாம் எங்கேயும் போய் பார்க்க முடியாது அப்படின்னாரு. இல்லை கரை தெரியலைன்னு. எப்போயா இருந்தாலும் கரை தெரியாதையா, ஏன்னா அந்த கரைங்கிறது 8.5 கிலோமீட்டர் அந்தாண்ட இருக்குன்னாரு. 8.5 கிலோமீட்டர் அகலம். நம்ம அகண்ட காவிரின்னு சொல்கிறது வெறும் 1.75 கிலோமீட்டர் குளித்தலைட்டு, அது கொஞ்சம் ஸ்பேஸ் மட்டும்தான். ஆனால் அப்படி 8.5 கிலோமீட்டருக்கு பிரம்மபுத்திரா ஓடுற ஊரில் ஆறுகளை பராமரிக்கக்கூடிய, குளங்களை பராமரிக்கக்கூடிய விதத்தை பார்த்தா கையெடுத்து கும்பிடணும் மாதிரி இருக்குது. அவ்வளோ ரொம்ப நீட்டாக பக்காவாக அவங்க பராமரிக்கிறாங்க. அவங்கள்ட்ட காசு கிடையாது. அது என்ன விஷயம்னு சொன்னால், அடிப்படையில் கலாச்சாரத்தின் ஒரு பகுதியாக நீர்நிலையை பார்க்கக்கூடியது இருக்குது. இன்றைக்கும் வந்து அங்கே அமைதியின்மைன்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறது, போராட்டத்தை சொல்கிறது எல்லாமே உண்மையிலே அவர்களுடைய அரசியல் விழிப்புணர்வு தான். மணிப்பூரிகள் வந்து தங்களுடைய தேசிய அடையாளம் பாதிக்கப்படக்கூடாதுன்னு ஹிந்தி படம் பார்க்கக்கூடாதுன்னு வாக்குறுதி எடுத்துக்கிறாங்க.
எந்த அளவுக்கு அந்த சமூகம் வந்து அரசியல் விழிப்புணர்வோடு இருக்குங்கிறதுக்கு. நாம் வந்து அமைதியின்மைங்கிற வார்த்தையை ஊடகத்தில் பயன்படுத்துகிற வார்த்தை எல்லாருமே கிட்டத்தட்ட மீடியாங்கிறது வந்து எல்லா இடத்துலையும் அதே தான். அந்த தடித்தனம் விஜயசங்கர் சொன்னார் இல்லையா, அந்த தடித்தனத்துக்கு வந்து அது கீழே மட்டும்தான் இல்லை, எல்லா இடத்துலையும் மீடியாலையும் இருக்குது, எல்லாத்துலேயும் இருக்குது. எதை யார் யூஸ் பண்ணுறோம், என்ன சென்ஸில் யூஸ் பண்ணுறோங்கிறதே கிடையாது. ஒரு இடத்தில் அமைதி இருக்குன்னு சொன்னால் அந்த அமைதி இயல்பான அமைதியா அல்லது அடக்குமுறையின் பார்ப்பட்ட அமைதியாங்கிறத நமக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு மனம் கிடையாது. அல்லது ஒரு இடத்தில் அமைதியின்மை ஏற்பட்டிருக்குன்னு சொன்னால் அந்த அமைதியின்மைக்கான அடிப்படை சாரம்சம் என்னங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கான இடமும் கிடையாது. இது ஒரு திட்டமிட்ட படுகொலை, கிட்டத்தட்ட ஒரு படுகொலை வெளிப்பட்ட இடம் தான் இது. இது வந்து இது பிளான் பண்ணி எல்லாரையும் கொன்னாங்கன்னு நான் சொல்ல வரல. ஆனால் செயல்படாமையை திட்டமிட்டு எல்லோரும் மறைத்தார்கள். அது அவ்வளவையும் அசிங்கத்தையும் வெளிப்படுத்தின ஒரு நிகழ்வாக தான் இந்த பெருவெள்ளம் அமைஞ்சிச்சு. சரியாக சொன்னார் நியாஸ். நியாஸ் சொன்ன மாதிரி அது மனிதாபிமானம் இல்லை, நம்முடைய குற்ற உணர்வு. நம்முடைய குற்ற உணர்வுலேருந்து நாம் விடுபட்டுக்கிறதுக்கான செயல்பாடாக தான் அந்த உதவிகள் அமைந்தன. அந்த மாஸ் ஹிஸ்டீரியாவை நான் இப்போ முதல் முறையாக பார்க்கல, சின்ன வயசுலேயே பார்த்துருக்கேன். 2004 சுனாமி வந்தப்போ எங்கள் ஊரில் மன்னார்குடி, திருவாரூர் பக்கம்லாம் நாகப்பட்டினத்துக்கு இங்கேருந்து ஓடணும். ஓடி கொண்டு போயிட்டு நிறையா ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி கட்டு சாதம் சாம்பார் சாதம்னு கட்டிட்டு அப்போ அங்கே போயிட்டு அந்த மக்கள் வந்து திருப்பி திருப்பி சாம்பார் சாதமாக கொண்டு போய் கொடுத்தப்போ அவங்க வாங்கிக்கல. மீனவ மக்கள் வாங்கிக்கலங்கும் போது எவ்வளோ திமிரு பார்த்தியா, நம்ம இங்கேருந்து கொண்டாந்து பசிக்காக கொண்டாந்து கொடுத்தா அவங்களுக்கு திங்கிறானுலா பார்த்தியா, அவனுக்கு வந்து இப்போ கூட மீன் கேட்குது அப்படின்னு சொன்ன குரல்கள் எனக்கு தெரியும், நான் கேட்டிருக்கேன். அதை எப்போ நான் வந்து அதில் உள்ள எவ்வளோ அசட்டுத்தனமும் எவ்வளோ அற்பத்தனமும் இருக்குங்கிற உணர்ந்தேன்னா கடல் தொடர் எழுதும்போது தான் உணர்ந்துக்கிட்டேன். ஏன்னா கடலோடி மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு உள்ளதிலே சீப்பாக கிடைக்கக்கூடியது மீன் தான். நமக்கு தான் மீன் காஸ்ட்லி, அவங்களுக்கு மீன் வந்து காஸ்ட்லியானது கிடையாது. அவங்களுக்கு 2 ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய பொருள். அவர்களுக்கு பருப்பு தான் காஸ்ட்லி, அவர்களுக்கு காய்கறி தான் காஸ்ட்லி. அப்போ நம்முடைய பார்வையிலேருந்து நம்ம பார்க்குறோம். அப்புறம் அவங்க பிச்சைக்காரவங்க இல்லை, நம்ம உதவ போகிறோங்கிறதுனால அன்னைக்கு ஒரே நாளில் நம்ம ராஜா அவங்க பிச்சைக்காரவங்களாயிடுவோமா? இந்த அற்பத்தனம் இது எல்லாமே ஒரு மாஸ் ஹிஸ்டீரியாலேருந்து உருவாகக்கூடியது. இந்த மாஸ் ஹிஸ்டீரியா வந்து உள்ளபடி நீயா சொன்ன மாதிரி ஒரு உண்மையாகவே ஒரு பெரிய அரசியல் விழிப்புணர்வு உருவாக இருந்த தருணத்தை இந்த மாஸ் ஹிஸ்டீரியா தடுத்துச்சு, ஒட்டுமொத்தமாக கழிச்சு போட்டுச்சு. அன்னைக்கு இந்த வெள்ளம்லாம் நடந்து ஒரு 2-3 நாள் கழித்து பேசும்போது திருவனந்தபுரத்தில் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் பேசும்போது பேசினார், என்ன தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு எல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, எப்பா போயஸ் கார்டன் வந்து சென்னையில் தானே இருக்குது, ஒரு கட்சியிலேருந்து ஒரு 10 பேர் கூட போய் உட்கார முடியாது அங்கே முன்னாடி அப்படின்னார். என்ன பண்ணிவிடுவாங்க அப்படின்னார். சைதாப்பேட்டை முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டது. அந்த 2 நாளுக்கு வந்து என்ன அவஸ்தைப்பட்டாங்கிறத கண்முன்ன பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ரொம்ப நிலை, அது ஒரு விதமான என்ன பைத்தியக்கார நிலை தான் அது. மக்களை பார்க்குறதுக்கு அவ்வளோ பரிதாபம். என்னென்னா, சைதாப்பேட்டையில் 2 ட்ரெயினை நிப்பாட்டியிருக்காங்க ரயில்வே ஸ்டேஷனில். அந்த ட்ரெயின்குள்ளார பல குடும்பங்கள் இருக்குது. அங்கங்கே இருக்கக்கூடிய இடங்கள்லாம் உண்டி இருக்காங்க. இதுக்கு இடையில எவனாவது ஒருத்தன் கிளப்பி விடுவான், திருப்பி ஏரியை திறந்துட்டாங்களா அப்படின்னு. மக்கள் அப்படியே அல்லறி அடிச்சுட்டு ஓடும். அப்புறம் அங்கேருந்து வந்து திருப்பி ஓடியாரும். அங்கே போய் அங்கே தண்ணி, ஏன்னா சைதாப்பேட்டையை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாமே பாலங்களால் எல்லா பாலமும் சூழப்பட்டிருக்கு, தண்ணியால் சூழப்பட்டிருக்கு. எங்கேயும் போகிறது கிடையாது. இங்கேருந்து அங்கே ஓடும், அங்கேருந்து இங்கே ஓடும். பைத்தியக்கார நிலைமை, அவ்வளோ மோசமாக இருந்துச்சு. ஆனால் அப்பேற்பட்ட சைதாப்பேட்டையில் மேயர் வீடு அங்கே தான் இருந்துச்சு, பாலத்துக்கு உள்ளார தான் இருந்துச்சு. மேயர் வீட்டுக்கு கூட நம்ம யாரும் போகல. அப்போ விஷயம் எங்கே இருக்குன்னா, அதுதான் சொல்கிறேனே, நம்முடைய இந்த அரசியலற்ற தன்மை இருக்கு இல்லையா, இதுதான் மிகப்பெரிய சவால். இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இந்தியா முழுக்க அரசியலற்ற தன்மை இருக்குதா இல்லையான்னு சொன்னால் இருக்கலாம். ஆனால் மற்றவங்கள்ட்டையாவது கலாச்சார ரீதியான ஒரு எதிர்ப்புணர்வு அல்லது அரசியல் விழிப்புணர்வு ஒட்டிக்கிட்டு இருக்குது. இப்போ எப்படி வந்து வடகிழக்கு மாநிலங்கள்லாம் அந்த நீரை பராமரிக்கிறாங்க, நீர்நிலைகளை பராமரிக்கிறாங்க, இவ்வளோ மோசமாக ஆயிடாமல் பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அது அரசியல் விழிப்புணர்வு சார்ந்ததாக இல்லை. ஆனால் அவர்களுடைய கலாச்சாரத்தின் ஒரு பகுதியாக இன்றைக்கி அதை நீடிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் அந்த விதமான கலாச்சாரத்தையும் நாம் இழந்து விட்டோம். அரசியலற்ற தன்மைக்கும் வலதுசாரி தன்மைக்கும் என்ன கேட்டால் பெரிய வித்தியாசமே கிடையாது. நடுவில் இருக்கக்கூடியது ரொம்ப சின்ன எல்லை தான். இங்கே இருக்கிற ஆளை ரொம்ப எளிதாக அங்கே தள்ளிட முடியும். இப்போ அந்த அந்த இது ரொம்ப நுட்பமாக செயல்படக்கூடிய ஒரு அரசாங்கத்தின் காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். இன்றைக்கி இந்த பணப்பிரச்சனையை பற்றி பேசும்போது அவ்வளோ எளிமையாக நம்ம இப்படி நம்ம வந்து இதை ஒரு தொடக்க புள்ளியாக வச்சுக்குவோம், இந்த கூட்டத்தை நம்ம வந்து திரளை, அதெல்லாம் ஒரு மண்ணு ஆகாது. நாம் மனுஷபுத்திரம் பண்ணியிருக்கிறதுலேயே ரொம்ப நல்ல காரியம் என்னென்னா இதை நினைவூட்டினது. இதை தாண்டி ஒன்றுத்துக்குமே ஆகாது. அப்படியே அதெல்லாம் நம்மளா நமக்கு நாமளே முதுகு சொரிஞ்சிக்கிட்டு இது ஒரு வரலாற்று நிகழ்ச்சி என்ன நடந்துடும், ஒரு மண்ணு நடக்காது. ஏன்னா கண்ணுக்கு முன்னாடி நான் அவ்வளவையும் பார்த்தேன். எங்கள் தெருவில் இவ்வளவுக்கு தண்ணி போகுது, ஒன்றுமே இல்லாமல் உட்காந்துருக்கான், எல்லாத்தையும் விட்டுட்டு உட்காந்துருக்கான், என் சொத்தே போச்சுன்னு உட்காந்துருக்கான். அதே இடத்தில் அடுத்த 3 மாதத்தில் அப்படியே வறண்டு போச்சு எல்லாம். அன்னைக்கு எப்போ திறந்து விடணுமோ அப்போ திறக்கவும் இல்லை, எப்போ அடைச்சி வைக்கணுமோ அப்போ அடைச்சும் வைக்கலை, எல்லாத்தையும் பயத்தில் முழுக்க திறந்து விட்டாச்சு. அப்போ இந்த கோடையிலேயே வெறும் மார்ச் நெருங்கும் போதே தண்ணீர் லாரியை 2000 ரூபாய் கொடுத்து வாங்க ஆரம்பிச்சாச்சு. இந்த சூழலில் பகலில் தண்ணி லாரி போகுது, ராத்திரி கரண்ட்டு போகுமான்னு ஏப்ரலில் அவன் காத்துக்கிட்டு இருக்கான். எதுக்கு? 2000 ரூபாய் ஓட்டுக்கு வாங்குறதுக்கு. ஏன் சார் கரண்ட்டு நம்ம ஏரியாவில் போகவே போகுது போல இருக்கேங்கிறான். கூசாமல் கேட்குறான். நம்ம என்ன பேசிகிட்டு இருக்கோம்? இங்கே உட்காந்து 4 பேர் உட்காந்துட்டு அரசியல் புரட்சிக்கான ஆரம்ப புள்ளின்னு நடந்துருமா?
அசட்டுத்தனம். உள்ளபடி மிக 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 அச்சுறுத்தக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நுழைகிறோம். வெளியில் இருக்கிறவன் ரொம்ப தெளிவாக இருக்கான், மிக தெளிவாக இருக்கான். அவனுக்கு வந்து தயக்கமே இல்லை. நமக்கு தான் மன உளைச்சல், நமக்கு தான் பிரச்சனை, நமக்கு தான் எல்லாம். இதில் ரொம்ப நுட்பமான விஷயம் என்னென்னா, நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய சைக்கோத்தனம் அது ரொம்ப நாளுக்கு நாள் வளர்ந்துக்கிட்டே இருக்கிறது அச்சுறுத்தக்கூடியதாக இருக்குது. இந்த மோடி அரசாங்கத்தினுடைய செயல்பாடையும் ஜெயலலிதா அரசாங்கத்தினுடைய செயல்பாட்டையும் இணைக்கக்கூடிய ஒரு புள்ளியை பாருங்க. ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிப்புன்னு அகற்றினப்ப நீங்கள் நானும் தான் இன்றைக்கி வந்து ஆக்கிரமிப்புன்னு ஏகப்பட்ட ஹாஸ்பிட்டலை காமிச்சிங்களே, அங்கே வந்து விமர்சி அப்படியே தானே இருக்குன்னு சொல்லி கேட்டுட்ருக்கோம். மக்களை பொறுத்த அளவில் ஆக்கிரமிப்பெல்லாம் அகற்றினாங்களே சார். இங்கே பாருங்கள், முன்னாடிலாம் இவங்க எவ்வளோ அராஜகம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த முழுக்க ஆறு முழுக்க ஆக்கிரமிச்சுட்டு குடிசை போட்டுக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. இன்றைக்கி எல்லாத்தையும் கொண்டு போய் வச்சுட்டாங்கல்ல, செய்யணும் சார் அப்படிங்கிறான். அதே வாய் தான் இன்றைக்கி என்ன சொல்லுதுன்னு சொன்னால், ஊழல்லாம் ஒழிச்சிடறாங்க சார், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. பாருங்கள், அவன் கதறான் பாருங்க, இவனும் தான் கதறான், அவன் கதறான் பாருங்க. நம்ம இந்த நாடார் கடை இருக்குல்ல, அண்ணாச்சி கடை இருக்குல்ல, மாதத்துக்கு 1 லட்சம் சம்பாதிக்கிறான் சார். என்னைக்கு டேக்ஸ் கட்டினா? நீங்கள் பாருங்கள், 40,000 வாங்கிட்டு நம்ம டேக்ஸ் கட்டிக்கிட்டு இருக்கோம். வச்சா இல்லை, மாட்டினா இல்லை, சாகட்டும். எங்கள் அம்பானி அதானி இவனாவது மாட்டுறான்ல. அப்போ ரொம்ப தெளிவாக இருக்கான். என்னென்னா, ஆக்கிரமிப்புங்கிறது நீங்கள் கொண்டு போய் ஃபோட்டோ எடுத்து எல்லா டாக்குமெண்ட்டையும் வச்சு இத்தனை ஏக்கர் பரப்பளவை வந்து இந்த இடத்துல இந்த மருத்துவமனை ஆக்கிரமிச்சிருக்குன்னு செய்தி போட்டிங்கனாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காவிட்டாலும் அவர்களுக்கு ஆச்சரியமே கிடையாது. அதே போல் அம்பானி அதானின்னு யார் பேரில் நீங்கள் வந்து என்ன டாக்குமெண்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணி இவர்களுடைய சட்டப்பூர்வ கொள்கையை நீங்கள் கேள்வி கேட்டீங்கனாலும் அதில் நடவடிக்கை எடுக்காததை பற்றி அவர்களுக்கு ஆச்சரியம் கிடையாது. இவர்களுடைய பிரச்சனை என்னன்னு சொன்னால், நம்ம எல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரிய எவனோ பாதிக்கப்படுறான்ல, இருக்கட்டும், இது தெரிந்தே பேசக்கூடிய விசித்திரமான ஒரு தலைமுறையை நம்ம வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் இந்த ஊழல் ஒழிப்பு லஞ்ச ஒழிப்புன்னு நம்ம பேசுகிறதுல கூட இந்த அது வந்து ஆக்கிரமிப்பு அகற்றமாக இருக்கட்டும், இந்த ஊழல் ஒழிப்பாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் திட்டமிட்ட வர்க்க ரீதியான சாதி ரீதியான ஒழிப்பு இருக்குது. யார் வரக்கூடாது யார் வரணுங்கிறதுல. அப்போ இது எதையுமே பேச முடியாத ஒரு சூழல். என்ன விஷயம்னா, இதை ஒட்டுமொத்தமாக எதிர்க்கிறேன்னு சொல்ல முடியாது. மிக மிக நுட்பமாக பேச வேண்டிய அல்லது விவாதிக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கும். அப்படியான ஒரு அரசாங்கமாக இருக்குது. எதிரில் நிற்கிறவங்கள்ட்ட வியூகமே இல்லை. மிக முக்கியமாக கலாச்சார ரீதியாக எந்த அளவுக்கு நம்ம வந்து பறி கொடுத்துட்டு இருக்கோம், களவு கொடுத்துட்டு இருக்கோங்கிறத பற்றிய தெளிவு இல்லை எதிர் வியூகத்தில் இருக்கக்கூடியவர்கள்ட்ட. இப்படியாப்பட்ட சூழலில் வரக்கூடிய நாட்கள் மேலும் மேலும் அச்சுறுத்துகின்றன.
இந்த வெள்ள நாளுங்கிறது ஒரு இதில் ஒரு அடிப்படையாக இருக்கக்கூடிய ஒரே நல்ல விஷயம் இந்த நினைவு கூறல். யாருமே பண்ணாட்டினாலும் அன்றைக்கி மனுஷபுத்திரன் பேசும்போது ஒரு விஷயம் வந்து ரொம்ப ஆறுதலாக இருந்துச்சு. என்னங்க இது அக்கிரமமாக இருக்குது, சுத்தமாக எல்லாமே மறந்துடுவாங்க போல இருக்கே அப்படின்னாரு. இது ஏதாவது பண்ண வேணாமா அப்படின்னாரு. இதுதான் ஒரு கலைஞனுடைய குரல். எனக்கு பர்சனலாக மனுஷபுத்திரன்ட்ட சமீபத்தில் அவர் ஃபேஸ்புக் போட்டு இந்த ஸ்டேட்டஸ் சம்மந்தமாக கூட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். காலச்சுவடு கண்ணன் சம்மந்தமாக ஒன்று போட்டிருந்தார். நான் இன்றைக்கி மோடிக்கு கருணாநிதிக்கு எதிராக அரசியல் பண்ணிகிட்டு இருக்கிறேன், காலச்சுவடு கண்ணனுக்கு எதிராகலாம் என்னை வந்து அரசியல் பண்ணுற மாரியா போடணும் அப்படின்னு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவோட நியூஸ் போட்டு. ஆனால் இப்படி ஒரு சிந்தனையை ஒரு கலைஞனாலேயோ ஒரு படைப்பாளியாக தான் செய்ய முடியும். இந்த மாரியான ஒரு கூட்டத்துக்கு 10,000 பேர் 50,000 பேர் எதிர்பார்க்க முடியாது. 50,000 பேர் 1,00,000 பேரை எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய அல்லது அதற்கான அரசியலை பேசுவதற்கு 1000 பேர் இருக்காங்க. கடைசியாக போன தீப்பொறி ஆறுமுகம் உட்பட 1000 பேர் இருப்பாங்க திமுக எடுத்துக்கிட்டால் கூட. ஆனால் இது போன்ற நுட்பமான தளத்தில் பணியாற்றுவதற்கு 10 பேர் 15 பேர் இருந்தாலும் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை எடுத்து பேச தான் ஆள் வேண்டும். ஸோ மனுஷபுத்திரன் ஒர்க் பண்ண வேண்டிய ஏரியா இன்னமும் இதுதான் என்பதை இந்த தருணத்தில் கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த எல்லாருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.